Hello my dear friends, welcome to Chef Salha Recipes. Let's go to the video. இப்போ இதை எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம்.
ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செஞ்சு தாங்கம்மான்ட்டு எங்கள் அம்மா கிட்ட எங்கள் அம்மா கிச்சனுக்கு போய் சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு தருவாங்க 5 நிமிஷத்தில். இப்போ இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? Welcome to Chef Salha recipes. இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு கப் ரவை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இது கூட ஒரு கப் மில்க் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நான் சேர்த்துருக்க பால் வந்து சூடாக இல்லாத பால். இப்போ இதை மூடியை போட்டு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு இது ரெஸ்ட்டில் விட்டலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணியாயிடுச்சு. 1/4 கப் சுகர், அரை கப்பு தேங்காய் சேர்த்துக்கலாம். வாசத்துக்காக ஏலக்காய், ஒரு பிஞ்ச் உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விடுங்க, அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டான பக்குவம் வரும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூடவே அரை கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். தேவைப்பட்டுச்சுன்னா பால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையும் சூப்பராக கலந்து விட்டேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் ஊற்றின பால் எனக்கு சரியான அளவில் இருந்துச்சு. கையில் எடுத்து போடும்போது இந்த அளவுக்கு மாவு பக்குவத்தில் இருக்கணும். மாவு இப்போ நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் வரைக்கும் இது கூடவே கருப்பு எள்ளு இல்லை வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மறுபடியும் நல்லா கலந்து விடுங்க. மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆயிலை சூடாக்கி வைக்கலாம். பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்ததாக சின்ன சின்ன உருண்டைங்கள்லாம் ஆயில் எடுத்து போட்டுக்கலாம். ஆயில் கையில் தெறிக்கும், கவனமாக போடணும். ஒரு நிமிஷத்துக்கு கரண்டியை போட்டு கிண்டவே வேண்டாம். இப்போ நம்ம கரண்டியை வச்சு எல்லாத்தையும் திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுட்டு பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் உள்ள ரொம்ப சாஃப்டாகவும் மேலே மொறு மொறுன்னு இருக்கும். அவ்வளோதாங்க, எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துக்கலாமா? மிச்சம் இருக்கிற எல்லா மாவையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சூப்பராக பொரிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி காட்டவா? வாவ், சூப்பராக உள்ளுக்குள்ளே சாஃப்டாகவும் மேலே மொறு மொறுன்னு இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட சப்போர்ட்டும் பண்ணுங்கள். பாய்.